சைனிக் பள்ளியில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணிகளுக்கான அபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் கெமிஸ்ட்ரி ஒரு இடம், ஏஜ் லிமிட் இருபத்தி ஒன்னுல இருந்து நாற்பதுக்குள்ளும், சம்பளம் ஐம்பதாயிரம். குவாலிஃபிகேஷன் வேதியியல் பாடத்தில் அதாவது கெமிஸ்ட்ரியில் முதல்நிலை பட்டம் தேர்ச்சியுடன் பிஎட் படித்திருக்க வேண்டும். மேலும் இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் கற்பிக்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவது கவுன்சிலர் ஒரு இடம், வயது இருபத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஐந்துக்குள், தகுதி உளவியல் பாடத்தில் முதுநிலை பட்ட படிப்பு தேர்ச்சியுடன் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் பிரிவில் ஒரு வருட டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஒரு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவது நர்சிங் சிஸ்டர்ஸ் ஃபீமேல் ஒரு இடம், வயது பதினெட்டிலிருந்து ஐம்பதுக்குள் இருக்க வேண்டும். சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு. தகுதி ஜெனரல் நர்சிங் பிரிவில் டிப்ளமோ இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நான்காவது லெபார்டரி அசிஸ்டன்ட் பிசிக்ஸ் ஒரு இடம், வயது இருபத்தி ஒன்னுல இருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளும், சம்பளம் இருபத்தி எட்டாயிரம். குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இயற்பியல் பாடத்தில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் மூன்று வருட பணி அனுபவம், மேலும் எம்எஸ் ஆபீஸ் தெரிந்திருக்க வேண்டும். ஐந்து B E M P T I matron female candidate ஒரு காலி பணியிடம் உள்ளது. வயது பதினெட்டிலிருந்து ஐம்பது வயதுக்குள்ளும், சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம். தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஆங்கிலம் மற்றும் இந்தியில் எழுத மற்றும் பேச தெரிந்திருக்க வேண்டும். கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பொது பொருளாதார பிற்படுத்தப்பட்டோர் ஓபிசி பிரிவினருக்கு ஐநூறு, எஸ்சி எஸ்டியினருக்கு ரூபாய் நானூறு கட்ட வேண்டும். எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மாதிரி விண்ணப்பம் மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு W W W dot S S Gopal Kanchi dot in என்ற இணையதளத்தை பார்க்கவும். இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.